அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் புதுசாக ஏதோ இதுலாம் எடுத்து வந்து- வந்திருக்கீங்க, என்ன சார் இது?
இல்லை, அதாவதுங்க நம்ம திருநெல்வேலி மாவட்டம் போனோம்னா iruttukadai halwa நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கிறேன்.
ம் ம் ஆமாம் சார்.
அது உண்மையிலேயே ஃபேமஸ்ஸு.
ஆமாம் சார்.
அது ஏதோ பகல் கிடைக்காது, நைட்டு மட்டும் கிடைக்கும்.
ஆ ஆ
ஆனால் திமுகவுக்கு வந்து எப்போதான் கிடைக்கும். அதுதான் uruttukadai halwa.
ஆ
ஏன்னா பகலில் பண்ணுறது இரவு பண்ணுறது எப்போ எப்போ எந்த நேரத்தை என்ன பண்ணுறது எல்லாம் திமுக தெரியும். அதனால தான் உருட்டு கடைன்னு எடப்பாடி பேர் வச்சுருக்காரு.
ஆ
இப்போ இந்த வார்த்தை ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி.
ஆ ஆ
வாக்குறுதினா நீங்கள் சாதாரண வாக்குறுதி இல்லை. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீட் தேர்வு வந்து அதாவது ரத்து செய்ய முயற்சிப்போன்னு சொல்லி தான் ஏற்றுக்கலாம்.
ஆ
ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மாறி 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 இன்னும் பதில் பதில் சொல்கிறாங்க. அதாவது தவறை உணர்ந்து கொண்டு ஆமாம் சொன்ன முடியலன்னு சொல்ல முடியாமல் இன்றைக்கும் செய்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இது ஒரு பொய்.
ம்
அடுத்து மாணவர்களுக்கான கல்வி கடன் சொன்னாங்க. நீங்கள் உண்மையிலே வந்துங்க மாணவர்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா நான் வாங்கின கடனில் ரத்தாயிரம் வந்து ஆனந்தமாக இருந்தாங்க. ஆனால் வந்த பிறகு அது கண்டுக்கவே இல்லை.
ம்
ஒரு எவ்வளோ கேவலம் பாருங்க. இப்படி அந்த அந்த பட்டியலில் அடுத்து அது வருது.
அது ஒரு உருட்டு கடை.
ஆமாம், அது ஒரு கடன்.
ஆ ஆ
மூணாவது பயிர்க்கடன். அதே அதிமுக ஆட்சியில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அதிமுக போச்சு எடப்பாடி பண்ணும்போது அவர் ஆட்சியில்.
ஓகே.
ஆனால் இந்த ஆட்சியில் சொன்னதோடு சரி, விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நாம போட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை வாய்ப்பு வந்து அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு சொன்னாங்க.
ம்
ஆட்சிக்கு வந்து அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. அடுத்து பாருங்க, பெட்ரோல் விலை லிட்டருக்கு அஞ்சு ரூபாய், டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாய்.
ஆ
ஏதோ ஒன்று குறைச்சாங்க இல்லைங்களா?
சார்
ஏதோ ஏதோ குறைச்சாங்களா?
இல்லை சார், நான் எனக்கு தெரிஞ்சு குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். வர தீபாவளி குறைக்கிறேனுங்க. நான் தீபாவளி முடிஞ்சிடுச்சு, இன்னும் குறைக்கல.
இல்லை, பெண்களுக்கு நிறைய சொன்னாங்க. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா நூறுரூவா கேஸுக்கு மானியம் சொன்னாங்க.
ஆமாம் சார்.
அஞ்சு வருஷம் ஆட்சி வருஷம் கொஞ்சம் கூட வைக்கமே இல்லை பாருங்க. நீங்கள் சொன்னதை சொன்ன சொல்ல அவ்வளோ முக்கியமான ஒன்று. ஏன் நாக்கிலிருந்து வர்றதை வார்த்தைம்பாங்க. இப்போ அதை சொல்லி போட்டு கண்டுக்காமல் கடந்து வராங்க பாருங்க.
எஸ் சார்.
சிறந்த ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சிங்கிறாங்க. நூறுரூவா ஏன் குறைக்கல?
அது அவங்க குறைக்கிறது ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
சரி, அதே மாதிரி பாருங்க, இந்த பழைய ஓய்வு திட்டம் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களையும் சரி பண்ணி அவங்களுக்கு வந்து நிறைவேற்ற மாதிரி நியாயப்படுத்தி எல்லாத்தையும் சரிப்படுத்தி நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் தான் ஆட்சி, நாங்கள் தான் பண்ணுறோன்னு சொல்லி போட்டு இன்று வரையிலும் அது பேசவே இல்லை.
ஆ
இப்போ தான் ஒரு குழு போடுறாங்க. ஆட்சி முடியும் தருவாயிலும் குழு போடுறாங்க. அது எடப்பாடி சொல்ல குழு அரசாங்கம் பாரு. இது புழு அரசாங்கம், ஊர்ந்து ஊர்ந்து போகும் இல்லையே. இது குழு அரசாங்கமா?
ஆமாம்.
புழு அரசாங்கம் தான், புழுகிற அரசாங்கம் தான் அது உண்மையே.
ஐயோ.
அதாவதுங்க இந்த ஆட்சியை பொறுத்த வரையில் நீங்கள் எல்லாமே சொல்லுவாங்க.
ஆ
அதாவது ஒரு முன்னோர் சொல்லுவாங்க, அதாவது சொல்லாமல் செய்வர் பெரியர், சொல்லியும் செய்யார் சிறியர்மாங்க.
சரியா?
அப்போ சொல்லியும் செய்யாத சிறியராகவே அந்த குடும்பங்களுடைய உண்மையில் திமுக அரசு மக்களுக்கு இதை செய்வதற்காக சொல்லவே இல்லை, ஆட்சிக்கு வருவதற்காக சொன்னதா.
ம்
இப்போ படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே திரு ஸ்டாலின் திரு கருணாநிதி இருக்கிற போது கனிமொழி மாறி மாறி சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து அன்னைக்கு மதுவிலக்குன்னு சொன்னாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்னாங்க. எல்லாமே பொய் தான். அதனால தான் இந்த வார்த்தை சும்மா சொல்ல உருட்டுக்கடைங்கிற வார்த்தை காரணம் என்ன?
உருட்டு கடை. ம்
கனிமொழி முழங்கினாங்க, தெளிவாக சொன்னாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிகமான விதைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு சொன்னாங்க.
ஆமாம்,
அப்போ இன்னைக்கு ஏன் பேசவே இல்லை? இப்போ கண் எதிரே நூறு பேர் இறந்தாங்கல்ல, அப்போ அந்த விதையெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்போ இதுக்கு என்ன சொல்றீங்க? இந்த வார்த்தை தான் பொருந்தது.
uruttu kadai halwa
ஆமாம், உருட்டுக்கடை. அடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது மோட்டார் படகுகளுக்கு டீசல் மானியம் ரெண்டாயிரம் லிட்டராக உயர்த்தப்படும்.
ரெண்டாயிரம். ஆமா சார் சொன்ன.
ரெண்டாயிரம் லிட்டர் உயர்த்தப்படும். பாருங்க, ஒரு லிட்டர் கூட தரல, ரெண்டு கூட தரல.
ஆ
என்ன அநியாயம்னா, இதை வந்து கொஞ்சம் கூட ஒரு மான வெக்க ரோஷம் இல்லாமல் அந்த மீன மக்கள் மத்தியில் போய் பேசுகிறாங்க வழியே இதை பற்றி யோசிக்கவே இல்லைங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லை, ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக திமுக தேர்தல் அறிக்கையில் தவறாமல் சொல்கிற ஒரு விஷயம் நீங்கள் எடுத்து பாருங்க.
ம் ம்
நீங்கள் அதாவது நீர்ப்பாசன வகை ரெண்டு விஷயம் சொல்லுவோம். ஒன்று வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆனைமலையாறு நல்லாத்திட்டம் நிறைவேற்றப்படும். அடுத்தது அவிநாசி அதிகத்திட்டம் நிறைவேற்றப்படும். ஐம்பத்தாறு ஆண்டுகளாக திமுக சொல்லிகிட்டே வந்தது. நான் போன தேர்தல் அறிக்கை முந்தைய எடுத்து பார்க்க அதே வாசம் இடம்பெறுது. ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் சொல்கிறது ஆட்சி வந்து செய்கிறது இல்லை. இல்லை என்ன ஒரு புத்தியும் தெரியலைங்க. அதாவது அண்டை மாநில கேரளாவில் உங்கள் கூட்டணி சிஎம் இருக்கார், கர்நாடகாவில் உங்கள் ஆட்சி நடக்குது, கூட்டணி ஆட்சி நடக்குது.
ஆமாம்.
காவிரி பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை, மேகதாது அணைக்கட்டை பற்றி பேசவே இல்லை. ஆனால் கர்நாடகா முதலமைச்சர் பார்த்து பேசுகிறீங்க, ஆந்திரா முதலமைச்சர் பார்த்து பேசுகிறீங்க. ஆனால் மத்திய அரசு எதிர்ப்பதற்கு ஒன்றா உட்காந்து பேசுகிறீங்க, மாநில பிரச்சனையை பற்றி பேசுறதே இல்லை. அப்போது உண்மையில் ஸ்டாலினுக்கு மீண்டும் மீண்டும் ஆட்சியில் வந்து அரியணையில் அமர்ந்து பதவி சுகத்தை அனுபவம் பண்ண ஆனந்தமாக இருக்குதா, இல்லை மக்கள் பிரச்சனையை பேசுறதுல கசப்பான்னு தெரியல. இப்போ கேரளா அரசோடு பேசுனீங்கன்னா மிக எளிதாக தீருங்க.
ம்
ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்களில் தண்ணி பிரச்சனையே வராது. ஆனால் இன்று வரையிலும் ஸ்டாலின் பேசவே இல்லை. இப்போ கடைசியாக கோயம்புத்தூர் வந்தார், அப்போ சொன்னார் அடுத்த ஆட்சி அமைந்தால் ஆனைமலை நிறைய ஒதுக்குறாரு. அப்போது இந்த அஞ்சு வருஷம் கொடுத்து ஏன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உருட்டுவதில் வல்லவர்கள் திமுக நிரூபிக்கிறாங்க. எனவே தான் எடப்பாடியார் சொன்ன இந்த வார்த்தை உண்மையிலே யாருக்கு பொருந்தலையோ அந்த உருட்டுங்கிற வார்த்தை திமுக நிச்சயம் பொருந்தும்.
சார் நிறைய தகவல். ஐயோ, எனக்கு இந்த உருட்டுக்கடை அல்வானால ரொம்ப சிரிப்பு தான் சார்.
இல்லை, எனக்கே ஆச்சரியங்க, இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சே பெரிய விஷயம் தான். ஏன்னா இருட்டுக்கடை நிறைய நான் சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் உருட்டுக்கடையை கண்டுபிடிச்சது. ஆனால் உருட்டுறாங்க மாற்றி மாற்றி குடும்பம். ஸ்டாலின் பேசுறாரு, உதயநிதி பேசுறாரு, கனிமொழி பேசுகிறாங்க, மாற்றி மாற்றி விட்டுறாங்க பாருங்களேன். அதனால இந்த வார்த்தை சால பொருந்துங்க. திருவள்ளுவர் மட்டும் இருந்தாருன்னா இதுக்கு ஒரு குரலே எழுதியிருப்பாரு. அந்த வகையில் ஸ்டாலினுக்கு சரியான பொருத்தமான வார்த்தை இது.
சார், நான் இபிஎஸ் இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்ப அமைதியானவர், ரொம்ப சாந்தமானவர். அவரை அவர் ஆட்சி நடத்தும் போது அவரை வந்து நிறைய பேர் கிரிட்டிக்ஸ் பண்ணாங்க. எவ்வளவு வார்த்தை அவங்க குடும்பத்தை பற்றி பேசியிருப்பாங்க, எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க. அப்போல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்தார் சார். எதிர்த்து ஒரு வார்த்தை இது வரைக்கும் யாரையும் கேட்டதில்லை. ஆனால் இப்போ அப்படியே அவருடைய டிரான்சிஷன் அப்படியே வேற மாதிரி இருக்கு. இப்போ பாருங்க, இந்த உருட்டுக்கடை அல்வா, துரோக சர்க்கரம், சார் வந்து அப்படி செய்யறது, இதுக்கான காரணம் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்லைங்க, அதாவது அவருடைய இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை சரியாக செய்யணும்னு நினைப்பார்.
ம்
அதே மாதிரி மக்கள் பிரச்சனை சொன்னால் நீங்கள் ஒன்றும் இல்லை, சட்டமன்றத்தில் சட்ட ஒழுங்கு பற்றி ரெண்டரை மணி நேரம் பேசிய முதலமைச்சர் யாருமே இல்லை. முதல் முறையாக பேசுனதே வருதான்.
ம்
ஆனால் அதை வந்து வெறும் ரெண்டு நிமிஷமாக சுருக்கி தான் வெளியிட்டாங்க. அதே மாதிரி டங்ஷன் விஷயம் பார்த்துக்கோங்க, ஞாபகம் இருக்குது. டங்ஷனில் ஒரு பத்து மாதம் வரைக்கும் அமைதி காத்த திமுக அரசு, அதாவது டங்ஷனில் ஏலம் நாங்களே எடுத்துக்கிறோம், மாநில அரசை ஏலம் எடுத்து அதை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி போட்டு மக்கள் போராடிய பிறகு மடை மாற்றி அது வேண்டாம்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து மக்களை கொந்தளிக்க வச்சதே எடப்பாடியார் தான்.
ம்
அப்போ இதெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அமைதியாக இருப்பாருங்க. யார் விமர்சித்தாலும் கண்டுக்க மாட்டார், நல்லது போய் சேரணும்னு நினைப்பார்.
ம்
ஆனால் மக்களுக்கு தவறு இழைக்கப்பட்டால் கொந்தளிச்சு போவார். உண்மையில் எடப்பாடியாரை மிக லேசாக எடை போட்டாங்க திமுக மட்டும் எல்லாமே. இவருக்கு என்ன தெரியும், பல்லு பெருசாக்குங்கிறது, கால் விழுந்தாங்கிறது, இதை தாண்டி அரசியலே பேசுறது இதெல்லாம் இதான் அரசியல். அவர் என்ன செஞ்சார் நான்கரை ஆண்டு காலத்தில் அவர் செஞ்ச சாதனை என்ன, நீங்க என்ன பண்ணுனீங்க? ரெண்டையும் ஒப்பிடுங்க, ரெண்டு கையில் வச்சுங்க. ஒன்று அதிமுக ஒன்று திமுகன்னு வச்சுங்க, ரெண்டு கையில் வச்சுங்க, ஒப்பிட்டு பேசுங்க. எங்க ஆட்சியில் பாருங்க இதெல்லாம் பண்ணணும், எடப்பாடி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லுங்க. இந்த ஒப்பீட்டுக்கு அளவுக்கான எதுவுமே திமுகவால் செய்ய முடியல. செஞ்சதெல்லாம் உருட்டு மட்டும்தான். ஆனால் எடப்பாடியாருக்கு பல்லு பெருசாக்குங்க, சிரிக்கிறாருங்க, கால் ஊறாரு, கால் நக்கிறாரு, இப்படியெல்லாம் தேவையில்லாத மக்களுக்கு அவசியம் இல்லாத பேசி பேசி திமுக தன்னுடைய அந்த பாரம்பரியத்தை இழக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அண்ணா உருவாக்கி இயக்கம் ஒரு குடும்பத்தின் முடியை சிக்கிக்கொண்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை குடும்பம் பார்க்குற எடப்பாடியாரும் போராடுதுங்க. ஒரு எளிய மனிதரை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. நான் நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் சிறப்பான ஆட்சி கொடுத்தாரு. இன்றைக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறது எடப்பாடியார் தான். எனவே எடப்பாடியார் மீண்டும் அங்கே அமர்ந்து விட்டால் அவர் மறைகிற வரையில் உறுதியாக அவர் தான் ஆட்சி செய்வார். அந்த அளவுக்கு அவர் வாழும் காலம் வரையில் அவர் ஆட்சி நிச்சயமாக இருக்கும். அதனால தான் திமுக பயப்படுது. அதனால தான் திமுக செங்கோட்டையனை, ஓபிஎஸ், தினகரனை, இன்னும் பாருங்க மனோஜ் பாண்டியனை எல்லாத்தையும் தூண்டி விட்டு திமுக தன் கைப்பாவையை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவை அழிக்க முயற்சிக்காதுங்க. ஆனால் எத்தனை கருணாநிதி வந்தாலும் சரி, எத்தனை ஸ்டாலின் வந்தாலும் சரி, எடப்பாடிங்கிற எளிய மனிதரை வீழ்த்தவே முடியாது. காரணம் என்ன, அவர் எளிய மனிதர். இப்போ அவங்க அப்பா பணக்காரர் இல்லைங்க, ஏழைங்க அவரு. கருணாநிதி அப்பா வந்து கருணாநிதி பணக்காரர், அவர் மகன் வந்து விவசாயமும் தெரியாது, கீழே இறங்கி கஷ்டப்பட்டதில்லை, நேராக பதவிக்கு வந்தார். இவர் விவசாயி, காடு கழனியில் கஷ்டப்பட்டவர், மம்டி எடுத்தவர், அருவா எடுத்தவர், எல்லாம் வெட்டி எல்லாம் பண்ணுவார். ஆனால் ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது, எடப்பாடிக்கு எல்லாமே தெரியுங்க. தெரிந்து செய்வதற்கும் தெரியாமல் செய்வதற்கும் வித்தியாசம் உண்டு. எனவே இருபத்தி ஆறில் ஆட்சி அமைந்த பிறகு பாருங்க, நீங்கள் பெருந்தலைவர் காமராஜரை, அண்ணாவை, எம்ஜிஆரை, அம்மாவை எல்லோரையும் உள்வாங்கி ஒரு சிறப்பான ஆட்சி நடத்துவார். மக்கள் அதை காத்துட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு திமுகவால் கடைசி காலம் வரையிலும் நிச்சயமாக எழுந்திருக்க முடியாத சொல்லி உருவாக்குவார்.
நேரம் தந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.